வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். ஒருவரை அழிவின் விளிம்பில் இருக்கும்போது கூட காப்பாற்றிவிடலாம். ஆனால் அகங்காரத்தின் உச்சத்தில் இருப்பவரை காப்பாற்றுவது கடினமான செயலாகும். வரவுக்கு மேல் செலவு செய்பவன் பணக்காரன் ஆவதில்லை, வரவுக்குள் செலவு செய்பவன் ஏழையாவதும் இல்லை. தன் தவறை தவறு என ஏற்காதவனும் தவறு என தெரிந்தும் அதை திருத்த இயலாதவனும் முட்டாள்களே. இவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் அது சிறக்காது. உழைப்பை தேட முடிந்தவனுக்கு உலகம் முழுவதும் வாய்ப்பு இருக்கிறது. கடவுளுக்கு பயப்பட தேவையில்லை, கர்ம வினைகளுக்கு பயப்படுங்கள். ஏனெனில் கடவுள் மன்னிப்பார், கர்ம வினைகள் திரும்பி வந்தே தீரும். நாளை எல்லாம் மாறிவிடும் என்பது நம்பிக்கை, மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்ற தெளிவு மட்டும் இருந்தால் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் குறையும். இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் மாற ஒரு நொடி போதும். எதையும் கடந்து செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை குறை கூறுபவர்கள் யாரும் இங்கு உத்தமர் இல்லை என்பதை நினைவில் வையுங்கள். உன்னுடைய தவறை நீ உணராதவரை நீ மற்றவர்களை குறை கூறிக்கொண்டே இருப்பாய். அடுத்தவரின் பொருள், அடுத்தவரின் பணம், அடுத்தவரின் மனம், இந்த மூன்றையும் நம் வாழ்க்கையில் பொருத்தி கொள்ளாதவரை நம் வாழ்வு நலமாக இருக்கும். உழைப்பு இல்லாமல் வெற்றி என்பது சாத்தியம் இல்லை. ஆனால் புத்திசாலித்தனம் இல்லாமல் வெற்றி நீடிக்காது. இரண்டும் சேர்ந்துதான் உங்கள் கனவுகளை நனவாக்கும். சிறு சிறு அனாவசிய செலவுகளைப் பற்றி எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் சிறிய ஓட்டைதான் பெரிய கப்பலையும் மூழ்கடித்துவிடும். நீங்கள் இப்போது செய்கிற செயல்கள்தான் நாளை நீங்கள் யாராக இருக்கப் போகிறீர்கள் என்று தீர்மானிக்கிறது. அதனால் ஒவ்வொரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுவது முக்கியம். வாழ்க்கையை வெல்ல வேண்டும் என்றால் அதற்கு போராடினால்தான் முடியும். போராட்டம் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கை கிடைத்தால் அது உங்கள் திறமைக்கும் அறிவுக்கும் பொருந்தாததாக இருக்கும். அதிர்ஷ்டத்தால் கிடைக்கும் வெற்றியை விட திட்டமிட்டு தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு வெற்றி பெறும் மனிதர்களுக்குத்தான் வாழ்க்கையில் மதிப்பு அதிகம். தோல்வி உன்னை கெடுக்கும் என்பதை வாழ்க்கையில் நம்பாதே, மாறாக அது உன்னை உருவாக்கும். நாம் யாரும் தோல்வி வருவதை விரும்ப மாட்டோம். ஆனால் வெற்றி அடைந்த அனைத்து மக்களும் வாழ்க்கையில் பெரும்பாலும் பலமுறை தோல்வி அடைந்தவர்களே. நன்கு பழகிய சில நபர்களின் செயல்கள் அதிருப்தியை தரும்பொழுது மௌனமாக நாம் ஒதுங்கிக் கொள்வதே சிறப்பு. நீ உன் பாதையில் போய்க்கொண்டே இரு. விமர்சிப்பவர்களை விட்டுவிடு, அவர்களுக்கு பாதை என்பதே கிடையாது. தடுமாறி விழுந்தவனுக்கு ஆறுதல் கூறாவிட்டாலும் பரவாயில்லை, அவமானப்படுத்த வேண்டாம். நாளை நீயும் தடுமாறலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.